வணக்கம் மக்களே. இது வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாரிஜாத மலர்னு. எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். ஆனால் நான் தண்ணி கொஞ்சம் விடாதனால கொஞ்சம் அது டல்லாக இருக்குது பாருங்கள். இல்லைன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதுக்கே ஒரு அற்புதமாக இருக்கும். இது வந்து ஒரு ரகத்தை தான் காமிக்கேன். இன்னொரு ரகம் வந்து கொஞ்சம் இலை வந்து அகல அகலமாக இருக்கும். இது வந்து நீள இலையாக இருக்குது. ஆனால் பூக்கள் வந்து ரெண்டுமே ஒன்று போல் தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. அது ராத்திரி நேரத்தில் பார்க்கணும். இந்த மலர் வந்து அவ்வளோ ஒரு நறுமணத்தோட அவ்வளோ ஒரு அழகாக பிரகாசிக்கும். நட்சத்திரம் மாதிரி இருக்கும் பார்த்துக்கோங்க. இருட்டுக்குள்ளே பார்க்கும்போது வெள்ளை வெள்ளையர்னு, லைட்டு எதுவுமே தேவையில்லை. இது பூக்கள் மட்டும் வெள்ளை வெள்ளையர்னு அப்படி தெரியும் பார்த்துக்கோங்க. இந்த மலரை ரசிக்கணுன்னா ராத்திரி தான் ரசிக்கணும். அவ்வளோ அழகாக இருக்கும். நறுமணத்தோடு கூடிய ஒரு அழகு பார்த்துக்கோங்க. இந்த மலரை நர்சரியில் கிடைக்கிது. நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கி வீட்டில் வைக்கலாம். இது வந்து தலையில் வைக்கிற மாதிரி நான் யார்கிட்டையும் பார்க்குறேன் பார்த்துக்கோங்க. ஆனால் அழகுக்காண்டி இதை வாங்கிக்கிறாங்க. இது ஒரு நீள இலை வந்து நீள வகையாக இருக்கும். வட்ட வடிவத்துலேயும் இலை இருக்கும். ஆனால் பூக்கள் வந்து ரெண்டும் சேம் தான், ஒன்று போல் தான். அந்த மொட்டே பெருசாக இருக்கும் பாருங்கள். அது நாளைக்கு தான் பூக்குதா பூக்கலான்னு தெரியாது, திடீர்னு பூத்தும் பாருங்கள். பிடிச்சவங்க சப்போர்ட்.